அறிவழிய மயல் பெருக உறையும் மற விழி சுழல அனலவிய மலமுழுக அகலாதே அறிவழிய மயல் பெருக உறையும் மற விழி சுழல அனலவிய மலமுழுக அகலாதே அனையும் அனை அருகில் உற வெறுவி அழ உறவும் அழ அழலின் நகரு மரலி என்னை அழையாதே அணையும் அனை அருகில் உற வெறுவியழ உறவு அழ அழலின் நகர் மரலி என்னை அழையாதே அறிவழிய மயல் பெருக உறையும் மர விழி அனலவிய மலமுழுக அகலாதே அனையும் அனை அருகில் உற வெறுவியழ உறவு அழ அழலின் அணுக வரும் அருள்வாயே செரியும் இரு வினைகரண மருவு புலன் மொழிய உயர் திருவடியில் அணுக வரும் அருள்வாயே சிவனை நிகழ் புதியவரை முனிவனக மகிழ செவி குளிர இனிய தமிழ் பகர்வு சிவனை நிகர் புதிய முனிவனக மகிழ செவி குளிர இனிய தமிழ் பகர்வோனே நெறிதவறி மதி நடுவன் மகபதி முளரி நிருதி நிதி பதிகரிய வனமாலி நெறிதவறி அலறிமதி நடுவன் மகபதி முளரி பரிகரிய வனமாலி நிலவும் மறை அவன் இவர்கள் அலைய அரசு உரிமை பூரி நிறுதனுர மர அயிலை விடுவோனே நிலவும் மறை அவன் இவர்கள் அலைய அரசு உரிமைபுரி நிருதனுர மர அயிலை விடுவோனே மரிபரசு கரமிலகு பரமங்குமை இருவிழி மிசை வளரும் இளையோனே மரிபரசு கரமிளகு பரமன் உமை இரு விழியும் மகிழமடிமிசை வளரும் இளையோனே மதலை தவள் உதறி இடை வருதரள மணி புலின மறைய உயர் கரையின் மதலை தவள் உதடியடை வரு கரள மணி புலின மறைய உயர் கரையில் முறை பெருமாளே திருவடியில் அணுகவரம் அருள்வாயே திருவடியில் அணுகவரம் அருள் அறிவழிய என துவங்கும் திருச்செந்தூர் திருப்புகள் அறிவழிய அறிவழியவும் மயல் பெருக மயக்கம் பெருகவும் உரையும் அற பேச்சு அடங்கவும் விழி சுழல கண்கள் சுழலவும் அனல் அவிய உடல் சூடு தனியவும் மலம் ஒழுக மலம் ஒழுகவும் அகலாதே அணையும் நீங்காமலே அன்னையும் தாயும் மனை மனைவியும் அருகில் உற பக்கத்திலேயே இருந்து வெறுவி அழ அச்சமுற்று அழ உறவும் அழ உறவினரும் அழ அழலின் நிகர் மரளி என்னை அழையாதே நெருப்புக்கு ஒப்பான யமன் என்னை அழையாதபடி இருவினை கரணம் மருவு புலன் ஒழிய நெருங்கியுள்ள இருவினைகளும் மனமும் பொருந்திய ஐம்புலன்களும் ஒழிந்து நீங்க உயர் திருவடியினில் அணுக வரமருள்வாயே உயர்ந்த உனது திருவடியிலே அணுக எனக்கு வரம் தந்த அருளுவாயாக சிவனை நிகர் வரை முனிவன் அகமகிழ சிவனுக்கு ஒப்பான முனிவனாம் அகத்தியனுக்கு உள்ளம் மகிழ இரு செவி குளிர இனிய தமிழ் பகர்வோனே இரு செவிகளிலும் இனிய தமிழை ஓதினவனே நெறி தவறி தாம் போகும் ஒழுக்கமான வழி தவறி அலரி சூரியன் மதி சந்திரன் நடுவன் யமன் மகபதி இந்திரன் முளரி அக்னி நிதிபதி குபேரன் அணிந்த திருமால் நிலவும் மறையவன் இவர்கள் அலைய பொருந்திய பிரமன் இவர்கள் யாவரும் அலையும்படி அரசுரிமை பொறி அரசாட்சி செய்த நிருதன் உரன் அற அயிலை விடுவோனே அவனது சூரனது மார்பு பிளவுபடும்படியாக வேலை செலுத்தினவனே மரி பரசு கரம் இலகு மான் மழு இவைகளை திருக்கையிலே விளங்கும் பரமன் உமை விழியும் மகிழ பரமன் உமை இவர்தம் விழிகளிலும் மகிழ்ச்சி கொள்ள மடிமிசை வளரும் இளையோனே அவர்தம் மடியிலே வளரும் இளையவனே மதலை தவழ் உதவி இடை மரக்கலங்கள் தவழும் கடலிடையே வரு தரள மணி பொழின வருகின்ற முத்துமணிகள் மேட்டிலே மறைய உயர் கரையில் உரை பெருமாளே மறையும்படி உயர்ந்த திருச்செந்தூர் கடற்கரையிலே விற்றிருக்கும் பெருமாளே திருவடியினில் அணுக வரம் தந்தருளும்